அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான விஷயத்தை பற்றி தான். ஸோ இதை பற்றி நான் சொல்ல ஆரம்பிச்சேன்னா, இது நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இது வந்து ஒரு மினி ஸ்கூல் அப்படின்னே நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அந்த அளவுக்கான ஃபியூச்சர்ஸ் எல்லாம் இதுக்குள்ளே இருக்குது. உங்கள் குழந்தைகள் ஸ்கூலில் போய் என்னென்னலாம் பண்ணுவாங்களோ அது எல்லாமே உங்கள் கைக்குள்ளே ஏதேதோ விஷயங்களுக்காக உபயோகப்படுத்துகிற இந்த மொபைலில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இது எல்லாமே பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமுமே கிடையாது. ஸோ அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது பி ஸ்கூல் டாட் இன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான். நேராக கூகுளுக்கு போங்க, பி ஸ்கூல் டாட் காம் அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். அதில் வந்து பி ஸ்கூல் டாட் இன் அப்படின்னு வந்துடும். ஸோ அதில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கலரிங், ரைட்டிங், ரீடிங், கிராமர் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. நீங்கள் அது உள்ளே போய் பார்த்தீங்கனாலே தெரியும், ஷோகேஸ் அப்படின்னு ஒரு ஹோம் பேஜ் இருக்கும். ஸோ அதில் உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்குள்ளே போயிருங்க. இப்போ நான் கலரிங்குள்ளே போகிறேன். ஸோ கலரிங்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. கலரிங் ஃபார் ஃபன், டிராயிங் அப்படி இப்படின்னு. கலரிங் ஃபார் ஃபன்னில் போனீங்கன்னா இப்போ ஒரு ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஃப்ளவரில் வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும், உங்களுக்கு எந்த கலர் தேவைப்படுது, உங்கள் குழந்தைங்களுக்கு எந்த விதமான கலர் பிடிக்கும், நீங்களே ட்ரா பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் குழந்தைங்களே நீங்கள் ட்ரா பண்ண வைக்கலாம். அது ஃப்ளவருக்கு ஒரு கலர், அதோட இதழ்களுக்கு ஒரு கலர், தண்டுக்கு ஒரு கலர் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இதில் இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வீடு இருக்குது. உங்கள் பையன் வந்து ஃப்யூச்சரில் ஒரு மிகப்பெரிய இன்ஜினியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இதுலேயே அமைச்சு கொடுக்குறோம். ஐயோ இன்ஜினியர்லாம் எனக்கு வேணாப்பா அப்படின்றீங்களா? இன்ஜினியரிங் வேணாம், ஆனால் இது உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். உங்கள் பசங்களுக்கு, உங்கள் குழந்தைங்களுக்கு இது கண்டிப்பாக தேவைப்படும். அவங்களோட அவங்களோட மன உறுதி, அவங்களோட கற்பனை திறன்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் இதுலேயே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கான ஃபியூச்சர்ஸ் தான் பி ஸ்கூல் டாட் இன்ல அப்படி இருக்குது. நீங்கள் இதெல்லாம் ட்ரா பண்ணி முடிச்சதுக்கப்புறம் குட் ஜாப் அப்படின்னு வரும். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது அடுத்த ஆப்ஷனில் போனீங்கன்னா இதில் வந்து நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒன் அப்படிங்கிறதுக்கு எல்லாமே க்ரீன் கலர் கொடுக்கணும், டூக்கு எல்லாமே அந்த மெரூன் கலர், த்ரீக்கு எல்லாமே எல்லோ கலர் கொடுக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் ஒன்லாம் எங்கே இருக்கோ அங்கெல்லாம் க்ரீன் கலர் கொடுக்கணும், டூலாம் என்ன இருக்கோ அங்கெல்லாம் இந்த கலர் கொடுக்கணும், அண்ட் த்ரீக்கு எல்லாமே எல்லோ கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ உங்கள் பசங்களுக்கு வந்து எங்கெங்கே எந்தெந்த கலர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே ஒரு மைண்ட் ட்ரைனிங் மாதிரி இருக்கும். ஸோ அடுத்த ஆப்ஷனும் தான் ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படின்னு நாலு கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஆப்ஷன் தான். அடுத்து ட்ரா ஃபார் ஃபன் அப்படின்னா நீங்கள் வந்து என்ன வேணாலும் ட்ரா பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே போயிட்டு நம்ம நார்மலாக ட்ரா பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான். அடுத்து மிரர் ஆப்ஷன் ஒன்று இருக்குது. இதில் நீங்கள் இந்த பக்கம் என்ன ட்ரா பண்ணுறீங்களோ அதுதான் இந்த பக்கமும் வரும். ரைட் சைடு என்ன பண்ணுறீங்களோ அது லெஃப்ட் சைடு வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபன் எலமெண்ட்ஸ் தான் இது. உங்கள் குழந்தைக்கான கற்பனை திறன், அவங்க வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக இது இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ இதை வந்து ஒரு மாதிரி ப்ளே பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து அதாவது மேலே கொடுத்துருக்காங்க move the three dots and form a beautiful flower அப்படின்னு. அந்த மூணு டாட்ஸை வச்சு நீங்கள் ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளவரை உருவாக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மூவ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அழகான நிறைய விதமான ஃப்ளவர்லாம் கிடைக்கும். உங்கள் குழந்தைங்களோட கற்பனை திறன் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி. ஸோ அடுத்து ரைட்டிங் ஆப்ஷனுக்குள்ளே போனீங்கன்னா alphabetic நம்ம பார்க்குற மாதிரி தான் ஏபிசிடி அப்படின்னு எல்லாமே இருக்கும். நீங்கள் உங்கள் குழந்தைக்கு கையில் பிடிச்சி ஏன்னு எழுத சொல்லிக் கொடுப்பீங்க இல்லையா, அப்படி சொல்லிக் கொடுக்குறதுக்கான அவசியமே இருக்காது. இதில் ஏ பி எல்லாமே அதில் இருக்கும். அதுக்கு மேலேயே அவங்க வந்து ட்ரா பண்ண போகிறாங்க. அதாவது அதை ட்ராக் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு வர போகிறாங்க. அதுதான் ஏ பி போட்டாச்சு. இப்போ சி, அதே மாதிரி டி ஆப்ஷன் இருக்குது. அதே மாதிரி டி மேலேயே வந்து அவங்க ட்ராக் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷனை லைனாக கொடுத்துட்டே வருவாங்க. ஸோ அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா small letter. First capital letter பார்த்தாச்சு, அடுத்து ஸ்மால் லெட்டர் பார்த்துட்ருக்கோம். இப்போ ஸ்மால் லெட்டர்லேயும் ஏபிசி அதே மாதிரி தான் இருக்கும். அதான் நான் சொன்னேன்ல, இது வந்து ஒரு மினி ஸ்கூல். ஸ்கூலில் என்னென்னலாம் பண்ணுவோமோ அது எல்லாமே இதுலேயும் இருக்குது. இப்போ நம்பர்ஸ் பார்த்துட்ருக்கோம், ஒன் டூ த்ரீ, இது எல்லாமே அவங்க எழுதுறதுக்கான ஒரு சூப்பரான விஷயம். ஸோ நம்பர்ஸ்லேயும் அதே மாதிரி பார்க்க போனால் one two three four five six அப்படின்னு லைனாக போயிட்டே இருக்குது. உங்கள் குழந்தைங்களுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் தேவைப்படுதோ அது எல்லாமே நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ அடுத்தும் பார்க்க போனால் ஆல்ஃபபெட்டிக்கில் அந்த ஸ்டைலிஷான வேர்ட்ஸ்லாம் எழுதுவோம் இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்களும் போயிட்டுருக்கு. ஸோ ஏவுக்கு ஏவை எப்படி ஸ்டைலிஷாக எழுதுறது, அந்த மாதிரியான விஷயங்கள். ஏவை ட்ராக் பண்ணணும், பிஏ ட்ராக் பண்ணணும். அதான் இதை பற்றி சொல்ல போனால் கண்டிப்பாக இது வந்து ஒரு மினி ஸ்கூல். ஸ்கூலில் குழந்தைங்களுக்கு என்னென்னலாம் சொல்லித் தருவாங்களோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த அப்ளிகேஷனில் இந்த வெப்சைட்டில் சொல்லிக் கொடுக்குறாங்க. அதுதான் பி ஸ்கூல் டாட் இன் அப்படிங்கிற ஒரு சூப்பரான விஷயம். ஸோ இங்கே வந்து நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு கற்பனையாகவும் சரி, அவங்களோட கற்பனை திறன் எப்படி இருக்குது, அவங்க படிக்கிறதுக்கான விஷயமா இருந்தாலும் எல்லாமே இதில் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இதோட சூப்பர் ஸ்பெஷாலிட்டி. அடுத்து வந்து பார்க்க போனால் கேபிட்டல் லெட்டர்ஸில் அதான் எல்லாமே அந்த மாதிரி ஸ்கூலில் என்னென்னலாம் சொல்லிக் கொடுப்பாங்களோ அது எல்லாமே இதில் இருக்குது. ஒன்றும் இல்லை, அதில் எல்லாமே இருக்க போது நீங்கள் அதை அப்படியே ட்ராக் பண்ண போகிற உங்கள் குழந்தைங்கள விடுங்க, அதில் என்ன இருக்கோ அது மாதிரியே ட்ராக் பண்ணுமா அப்படின்னு சொல்லிடுவீங்க. ஸோ அதுதான். அடுத்த விஷயம் பார்க்க போகிறது வந்து நம்ம ரீடிங். ரீடிங்கில் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் ஸ்டோரிஸ் இருக்குது. அதில் ஏகப்பட்ட ஸ்டோரிஸ், கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி எயிட் ஸ்டோரிஸ் கிட்டே இருக்குது. இது ஒவ்வொரு ஸ்டோரிஸும் போனீங்கன்னா அந்த சின்ன வயசில் நம்ம படித்த ஸ்டோரிஸ் எல்லாமே வந்துட்டுருக்கும். அதாவது ஒரு காகம் பானையில் தண்ணி ஊற்றி அது எப்படி மேலே வருது அப்படிங்கிற மாதிரி இங்கிலீஷ் ஸ்டோரியாகவும் இருக்கும். இங்கிலீஷ் படிக்கணும் அப்படின்னா இங்கிலீஷ் ஸ்டோரிஸாக இருக்கும். ஸோ நான் ஏகப்பட்ட ஸ்டோரிஸ் இதில் இருக்கும். பிக்னிக் அப்படிங்கிற, அதான் Ravi and Rohit are good friends, அதாவது சின்ன வயசில் சொல்லிக் கொடுப்போம் இல்லையா குழந்தைங்களுக்கு, அந்த மாதிரியான ஏகப்பட்ட ஸ்டோரிஸ் இதில் எல்லாமே இருக்குது. போயம்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா போயம்ஸும் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு போயம்ஸ் கிட்டே இருக்குது. இது எல்லா போயம்ஸும் நம்ம ஸ்கூல் டைமில் படிக்கிற போயம்ஸ் தான். ரஸ்கின் பாண்ட் அப்படின்னு ஏகப்பட்ட போயட்டை எழுதின ஒரு சூப்பரான போயம்ஸ்லாம் இதில் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு எல்லாமே அழகான விஷயங்கள் இதில் இருக்குது எல்லாமே. அடுத்து கிராமர் பார்த்துட்டிங்கன்னா கிராமர் ஆப்ஷனும் இருக்குது. கிராமருக்குள்ளே போனீங்கன்னா connect the block to form meaningful sentence. அதாவது ஒரு மூணு வேர்ட்ஸ் கொடுத்துருவாங்க, மூணு நாலு வேர்ட்ஸ் கொடுத்துருவாங்க. அது உங்கள் குழந்தைங்க கிராமர் பிரகாரம் கரெக்டாக கனெக்ட் பண்ணுறாங்களா அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போது they are coming அப்படின்னு மூணு வேர்ட்ஸ் தனித்தனியாக பிரித்து வச்சிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு எந்த சென்டென்ஸ் வரணும், அடுத்து எந்த வேர்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க கரெக்டாக இது வந்து ஒரு மீனிங்ஃபுல் சென்டென்ஸாக ஆக்குவாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து select the action word இந்த பிலோ சென்டென்ஸ். இதில் ஆக்ஷன் வேர்டு என்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக கிளிக் பண்ணணும். நீங்கள் கரெக்டான வேர்டு கிளிக் பண்ணிங்கன்னா அது க்ரீன் சிம்பிள் வரும். ராங்கான வேர்டு கலெக்ட் பண்ணிங்கன்னா அது வந்து ரெட் சிம்பிளில் வந்துடும். ஸோ அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ இதில் வந்து ஆக்ஷன் வேர்டு வாட்சிங் அப்படின்னு இருக்குது. ஸோ டிவியை செலக்ட் பண்ணும்போது நமக்கு தப்புன்னு வருது. இப்போது அடுத்த சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா the cat is hiding under table. அப்போ ஹைடிங்கிறது தான் ஆக்ஷன் வேர்டு. ஸோ ஹைடிங்கை கனெக்ட் பண்ணும்போது நமக்கு வந்து க்ரீன் டிக் வந்துச்சு. இப்போ வேறு ஏதாவது ஒரு வேர்டு இப்போ கனெக்ட் பண்ணுறோம், டச் பண்ணுறோன்னு வைங்களேன், அது வந்து இப்போ ராங் சிம்பிள் வந்துருச்சு. ஸோ ஹைடிங்கிறது தான் கரெக்டான வேர்டு அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா கிராமர்லேயே இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அடுத்து வொக்கபுலரி. வொக்கபுலரியில் பார்க்க போனோம்னா connect the block connect the blocks to form meaningful words. இப்போ மூணு லெட்டர்ஸ் இருக்கும், அதை நீங்கள் கரெக்ட் பண்ணி அதுலேருந்து என்ன வேர்டு வருது அப்படிங்கிற மாதிரி இதில் வந்து மூணு லெட்டர் இருக்கலாம், நாலு லெட்ரு, அஞ்சு லெட்ரு, சிக்ஸ் லெட்டர்ஸ், அதாவது லெட்டரோட லெட்டருக்கு எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த குயிக் கவுண்ட்ஸ், அதாவது கவுண்ட்ஸ் ஆப்ஜெக்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய ஆப்ஜெக்ட் இருக்கும், அதில் ஒன் டூ த்ரீ ஃபோர்னு குழந்தைங்க அப்போ டச் பண்ண டச் பண்ண எத்தனை ஆப்ஜெக்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்துடும். இதை வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு கவுண்ட் பண்ணுறதுக்கான ஒரு சூப்பரான விஷயமாகவும் இருக்கும். ஸோ இதுலேயே ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. நீங்கள் ஒரு முறை இதை போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் இதை சஜஷன் பண்ணுவீங்க. அடுத்து வழக்கம் போல் வாய்ப்பாடு அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குங்க. அதான் மினி ஸ்கூலை விட சூப்பரான விஷயங்கள் எல்லாம் இதில் இருக்குது. குயிக் மேக்ஸ். அடுத்து கிளாக் போட்டிங்கன்னா இதில் வந்து ஒரு டைமிங் கொடுத்துருவாங்க. கீழே ஒரு டைமிங் இருக்கு இல்லையா, அந்த டைமிங்கை கரெக்டாக உங்கள் குழந்தைங்கள செட் பண்ண வைக்கணும். செட் பண்ணிட்டீங்கன்னா சப்மிட் கொடுத்தீங்கன்னா ஓகே அப்படிங்கிற ஒரு டிக் வந்துருச்சு, கரெக்டாக செட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. அடுத்து அடுத்ததுக்கான டைமிங் வரும். நீங்கள் தப்பாக கொடுத்து சப்மிட் கொடுத்தீங்கன்னா அங்கே ராங் ஆப்ஷன் தான் வரும், ராங் அப்படிங்கிற ஒரு இதுதான் வரும். அப்போ நீங்கள் தப்பாக கொடுத்துருக்கீங்க. அடுத்து வந்து டுவெல் தேர்ட்டி ஃபைவ்னு இருக்குது. இப்போ நம்ம டுவெல் தேர்ட்டி ஃபைவ்க்கு பதிலாக இப்போ டுவெல் தேர்ட்டி ஃபைவ்ல வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். வச்சாச்சு. இப்போ சப்மிட் கொடுக்குறோம். ஓகே, நீங்கள் கொடுத்தது கரெக்ட். அப்போ உங்கள் குழந்தைங்களுக்கு டைம் பார்க்குறதுக்கான ஒரு ஆப்ஷனாகவும், டைமை கரெக்டாக அவங்க பார்க்குறாங்களா செட் பண்ணுறாங்களா அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனுக்காகவும் இதை வந்து நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ட்ராக் அண்ட் ட்ராப். இதில் வந்து drag and drop the parts of appropriate places. இதில் வந்து நிறைய கீழே கொடுத்துருக்காங்க, root, stem, leaves, flower, bud அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா. ஸோ அதை வந்து நம்ம ட்ராக் பண்ணி ட்ராக் பண்ணி கரெக்டாக வைக்கணும். அந்த மாதிரி தான் ட்ராக் அண்ட் ட்ராப்லேயே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சுடோக். இதில் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், பெரியவங்களுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கும், குழந்தைங்க அப்படிங்கிறதுனால ரொம்ப சிம்பிளாக இந்த மிஸ் ஆன இடத்துலலாம் எந்தெந்த நம்பரை ப்ளேஸ் பண்ணணும், அது வெர்டிக்கலாக ஹரிசான்லாக என்ன ப்ளேஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான இதெல்லாம் இருக்குது. இப்போ இதில் வந்து ஆல்ரெடி ஹரிசான்லாக நமக்கு டூ இருக்குது. டூ ப்ளேஸ் பண்ணும்போது அந்த இடத்துல ரெட் சிம்பிள் வருது. வெர்டிக்கலாக பார்க்கும்போது ஃபோர் இருக்குது. அப்போ ஃபோர் ப்ளேஸ் பண்ணால் அந்த இடத்துல ரெட் சிம்பிள். ஸோ ஒன்று தான் அங்கே இல்லைன்னும் போது ஒன்றை நம்ம ப்ளேஸ் பண்ணியாச்சு. அடுத்து நாலு இல்லைங்கிற போது நாலு ப்ளேஸ் பண்ணிட்டோம். அப்படியே இங்கே வந்தோம்னா த்ரீ ப்ளேஸ் பண்ணுறோம், இந்த பக்கம் டூ ப்ளேஸ் பண்ணுறோம், இந்த பக்கம் வந்து மேலே ஒன் டூ இருக்குது, த்ரீயை ப்ளேஸ் பண்ணோம். ஸோ த்ரீ ஹரிசாண்டலாக இருக்குங்கிறதுனால அந்த இடத்துல ரெட் சிம்பிள் வந்துருச்சு. ஸோ ஃபோரை ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு மேலே பார்க்கும்போது த்ரீ த்ரீயை ப்ளேஸ் பண்ணியாச்சு. ஸோ இந்த பக்கம் டூ, ஸோ இந்த பக்கம் ஆஸ் யூஷுவல் ஒன் பண்ண உடனே உங்களுக்கு குட் ஜாப் அப்படின்னு வந்துருச்சு. ஸோ இதே மாதிரி தான் கண்டினியூஸாக four into four, six into four அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அடுத்து இதில் சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து தமிழ் தான். தமிழும் இருக்குது. நீங்கள் இங்கிலீஷில் மட்டும் தான் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. நம்ம தாய்மொழியான தமிழுக்கும் இதில் இருக்குது. அ ஆ இ ஈ அப்படின்னு அது எல்லாமே ஏபிசிடி எப்படி ட்ராக் பண்ணுவோமோ அதையும் அதே மாதிரி இதையும் நம்ம ட்ராக் பண்ணி இதில் கற்றுக்கலாம் அப்படிங்கிறது தான் ஒரு சூப்பரான விஷயம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் தமிழ் எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னு ஏகப்பட்டது இருக்குது. அடுத்து விலங்குகள். இப்போது அடுத்து பார்க்க போனால் அதே மாதிரி தான் தமிழில் இப்போ ஒளிந்திருக்கும் விலங்குகள் அப்படின்னு நிறைய தமிழ் வேர்ட்ஸை கொடுத்துருவாங்க. அந்த வேர்ட்ஸ்குள்ளே ஏதாவது ஒரு விலங்குகள் நேம் கீழே அவங்க வந்து ஒரு அனிமல்ஸோட நேம் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அந்த விலங்குகள் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் வேர்ட்ஸ் எல்லாமே தேடி கண்டுபிடிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு நாலு வேர்டு கொடுத்துட்டாங்க. இந்த நாலு வேர்டு வச்சு உங்களுக்கு என்ன வேர்டு வருது? இப்போது வா இட் இம் வட்டம்னு ஒரு வேர்டை அதில் இருக்கிற வேர்ட்ஸ் எல்லாம் பிரித்து பிரித்து கொடுத்துட்டாங்க. ஸோ அதை எல்லாமே சேர்த்து நம்ம வட்டம் அப்படின்னு கண்டுபிடிக்கிறோம். அடுத்து ஊஞ்சல் அப்படிங்கிற வேர்டை வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. அந்த எல்லா வேர்டையும் சேர்த்து நம்ம ஒரு ஊஞ்சல் அப்படிங்கிற ஒரு இதை கண்டுபிடிக்க வைக்கிறோம். இது வந்து குழந்தைகளுக்கான கற்பனை திறனையும் அவங்களோட மெமரி பவர், அவங்க பிரெயினை ரொம்ப ஸ்ட்ராங்கிறதுக்காக ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்கான ஒரு சூப்பரான விஷயங்கள் தான் இதில் இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இதில் இருக்குது. So P school dot in அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு தேவையான ஒரு சூப்பரான விஷயம் தான் நான் சொல்லுவேன். இப்போது இருக்கிற இந்த இந்த காலகட்டத்தில் வந்து மொபைலை வந்து நம்ம நிறைய விஷயங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களுக்காக குழந்தைங்கிட்ட கொடுத்துட்ருக்கோம். ஸோ அவங்களோட கற்பனை திறனையும் ஆரம்பிக்கும் போதே அவங்களுக்கு வந்து இதன் மீது இருக்க ஒரு ஈடுபாடை உருவாக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அவங்க ஃப்யூச்சரில் ஒரு சூப்பரான நிலைமைக்கு வருவாங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இப்போ இருக்கிற நிலைமையில ஸ்கூலில் போய் தான் சொல்லிக் கொடுக்கணும்னு இல்லை. ஸ்கூல் போக முடியாத பட்சத்தில் நீங்கள் வீட்டில் இருக்கும்போது கூட ஸ்கூலில் சொல்லிக் கொடுக்குறத விட இதில் சூப்பரான ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. நீங்களே பார்த்துருப்பீங்க, உங்களுக்கே தெரியும். ஸோ கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு இது ஒரு அற்புதமான விஷயம். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் போயிட்டு பாருங்கள். பி ஸ்கூல் டாட் இன். நன்றி.